தொடர்பான தேற்றங்கள் மிகவுமே ஒரு முக்கியமான விடயம். அதெல்லாம் நம்ம பேசிக்ல இருந்து பார்ப்போம். முதலாவது உங்களுக்கு வட்டத்துல தெரிய வேண்டியது, ஓர் வட்டத்தின் அனைத்து ஆரைகளும் சமனாக இருக்கும். சரியா? ஒரு வட்டத்துல நம்ம இதுதான் அதனுடைய மையப்புள்ளினா இது ஒரு ஆரை. சரியா? இந்த பக்கமா ஒரு ஆரை. சரியா? இதனூடாக ஒரு முக்கோணம் அமைக்கப்படுது அப்படின்னு வச்சா நீங்களா தான் யோசிக்கணும். இவரும் ஒரு வட்டத்தின் ஆரை, இவரும் ஒரு வட்டத்தின் ஆரை. ஆகவே வட்டத்தின் ஆரைகள் என்னவா இருக்கும்? சமனாக இருக்கும். ஆகவே இது ஒரு இரு சமபக்க முக்கோணி. சரியா? இது வந்து ஓர் வட்ட ஆரைகள் சமன். அந்த தேற்றத்தை வைத்துதான் இது நம்ம முதலாவது படிக்க போறோம். ஒரு வட்ட ஆரைகள் சமன். ஆகவே அதனூடாக வரையப்படும் முக்கோணியானது இரு சமபக்க முக்கோணியாக காணப்படும். அதே மாதிரி இன்னொன்னு, இது வட்டத்தின் மையப்புள்ளி அப்படின்னா மையப்புள்ளியூடாக நம்ம வரைகிற நேர்கோட விட்டம் அப்படின்னு சொல்லுவோம். விட்டம் என்ன செய்யுதுன்னு பாத்தீங்கன்னா வட்டத்தை இரண்டு அரை பங்குகளாக பிரிக்கிறது. மேலரை வட்டம், கீழரை வட்டம். ஓகே, பிரிக்கிறது. இதுல ஏதாவது ஒரு அரை வட்டத்தின் ஊடாக நம்ம இப்படி ஒரு முக்கோணி வரைகிறோம். சரியா? ஒரு அரை வட்டத்தின் ஊடாக இவ்வாறு ஒரு முக்கோணி வரைகிறோம்னா அந்த முக்கோணி வட்டத்தின் பரிதியுடன் 90 பாகை அமைக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரியா? இது ஒரு விட்டம். சரியா? இது வந்து விட்டமாக இருக்கணும். வட்டத்தின் மையத்தினூடாக செல்லும் ஒரு விட்டமாக இருக்கணும். விட்டம் வட்டத்தின் ஒரு அரை பங்கில் அமைக்கும் முக்கோணி செங்கோண முக்கோணியாக இருக்கும். அரைவட்ட கோணம் செங்கோணம் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? அரைவட்ட கோணம் செங்கோணம். அடுத்து உங்களுக்கு தெரிய வேண்டியது, வட்டத்துல வந்து இப்படி ஒரு நேர்கோடு வரைகிறோம். சரியா? இப்படி ஒரு நேர்கோடு வட்டத்தின் பரிதியில் உள்ள இரு புள்ளிகளை இணைத்து வரையும் கோடை வந்து நான் அப்படின்னு சொல்றோம். சரியா? நார்மல் இல்ல மூன்று சுழியில வர நான். சரியா? இந்த நான் என்ன செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வட்டத்தை இரண்டு துண்டங்களாக பிரிக்கும். இது சீரி துண்டம்னு சொல்லுவோம். சிறிய பகுதியை பெரிய துண்டத்தை பேரி துண்டம். சரியா? சீரி துண்டத்துல உள்ள வில்ல சீரி வில்னு சொல்லுவோம். அதே மாதிரி பேரி துண்டத்துல உள்ள வில்ல பேரி வில்னு சொல்லுவோம். இவர் என்ன செய்ய போறாருன்னு பாத்தீங்கன்னா இந்த துண்டம் வந்து சாரி அந்த நான் வந்து வட்டத்தை ரெண்டு துண்டங்களா பிரிக்குதா, இதுல யாதாயினும் ஒரு துண்டத்தினூடாக இப்படி ரெண்டு முக்கோணிகளை அமைக்குது. சரியா? ரெண்டு முக்கோணிகளை பரிதியில அமைக்குதுன்னா பாருங்க, உங்களுக்கு கேபிட்டல் எம் மாதிரி ஒரு வடிவம் வருதா? சரியா? ஒரே நாள், சரியா? ஒரே நான் வட்டத்தில் உள்ள யாதாயினும் இரு புள்ளிகளை மாத்திரம் பயன்படுத்தி ஒரே துண்டத்தில் ஒரே பக்கம் துண்டம். சரியா? இது ஒரு துண்டம், இங்கே ஒரு துண்டம், இங்கே ஒரு முக்கோணி, அங்க ஒரு முக்கோணி எல்லாம் அமைக்க கூடாது. ரெண்டுமே அது ஒரே துண்டம், பேரி துண்டத்திலேயே. சரியா? பேரி துண்டத்திலேயே அமைந்திருக்கு. இந்த மாதிரி பாருங்க, இந்த நாணை பயன்படுத்தி இப்படி ஒரு முக்கோணி வரைந்தோம். அதே மாதிரி அதே நாணை பயன்படுத்தி இன்னொரு முக்கோணி வரைந்தோம். இந்த முக்கோணிகள் இரண்டும் பரிதியில் எதிரமைக்கும் கோணங்கள் ஒன்றுக்கொன்று சமனாக இருக்கும். இது வந்து சொல்லுவோம் ஒன்று விட்ட வட்ட துண்ட கோணங்கள். ஒன்று விட்ட வட்ட துண்ட கோணங்கள். சரியா? ஒரே நாணினால வட்டத்தின் ஒரே துண்ட பகுதியில வரைகிற முக்கோணிகள் பரிதியில் எதிரமைக்கும் கோணங்கள் சமனாக இருக்கும். இது முக்கியமான ஒரு தேற்றம். அடுத்த தேற்றம் ஓகே, பரிதி கோணம் பார்ப்போம். சரியா? வட்டத்திலிருந்து ஏதாயினும் ரெண்டு புள்ளிகளை தெரிவு செய்து கொள்ளுங்க. சரியா? தெரிவு செய்து கொள்ளுங்க. இந்த இரண்டு புள்ளிகளால மையத்துல எதிரமைக்கிற கோணத்தை மைய கோணம்னு சொல்லுவோம். சரியா? இந்த இரண்டு புள்ளிகளால மையத்துல எதிரமைக்கிற கோணம் மைய கோணம். அதே மாதிரி இதே ரெண்டு புள்ளிகளால வட்டத்தின் பரிதியில் எதிரமைக்கும் கோணத்தை வந்து பரிதி கோணம் அப்படின்னு சொல்லுவோம். வட்டத்தின் பரிதியில் எதிரமைக்கும் கோணத்தை பரிதி கோணம் அப்படின்னு சொல்றோம். சரியா? மையத்துல எதிரமைக்கிற கோணம் மைய கோணம், அதே மாதிரி பரிதியில எதிரமைக்கிற கோணம் பரிதி கோணம். இந்த மைய கோணத்துக்கும் பரிதி கோணத்துக்கும் இடையில உள்ள தொடர்பு என்னன்னா, நமக்கு ஒருவேளை இந்த பரிதி கோணம் 200 பாகைன்னு தந்திருக்கிறாங்கன்னு வைங்களே, 200 வேணாம், 100 பாகைன்னு தந்திருக்கிறாங்க. இந்த பரிதி கோணம் 100 பாகை, அதாவது வட்டத்தின் பரிதியில் உள்ள யாதாயினும் இரு புள்ளிகளை இணைத்து மையத்தில் வரையப்படும் கோணம் மையக்கோணம். மையக்கோணம் 100ன்னு தந்திருந்தாங்கன்னா பரிதி கோணம் எப்படியா இருக்கும் அப்படின்னா, நடுப்புள்ளி தேற்றத்துல படிச்சோம், இவருக்கு அவர் அரைவாசி, அவருக்கு இவர் இரு மடங்கு, அந்த மாதிரி மைய கோணத்தின் அரைவாசி பரிதி கோணமாக இருக்கும். ஆகவே பரிதி கோணத்தினுடைய பருமன் இங்க 50 பாகையா இருக்கும். சரியா? மைய கோணத்தின் அரைவாசி பரிதி கோணமா இருக்கும். அல்லது இப்படியும் சொல்லலாம், பரிதி கோணத்திட்ட இரு மடங்கு மைய கோணமா இருக்கும். சரியா? மைய கோணத்திட்ட அரைவாசி பரிதி கோணம் அல்லது பரிதி கோணத்தின் இரு மடங்கு மைய கோணமாக இருக்கும். இதுவும் ஒரு முக்கியமான தேற்றம். அதற்கு அடுத்த தேற்றம் பாத்தீங்கன்னா, வட்டத்துல இப்படி ஒரு நாண் இருக்கு. சரியா? இப்படி ஒரு நாண் இருக்கு. மையத்திலிருந்து, சரியா, வட்டத்தின் மையத்திலிருந்து நாணிற்கு வரையப்படும் செங்குத்து இந்த நாணை இருசம கூறிடும். சரியா? வட்டத்தின் மையத்திலிருந்து அந்த நாணிற்கு வரையப்படும் செங்குத்து வட்டத்தை, சாரி, அந்த நாணை இருசம கூறிடும். திரும்ப சொல்ல பாருங்க, ஒரு நாண் இருக்கிறாரா, அந்த நான்கு என்ன செய்யறோம், வட்டத்தின் மையத்திலிருந்து ஒரு செங்குத்து அமைக்கிறோம். செங்குத்துனா 90 பாகை. அது என்ன செய்யும்னா இந்த மொத்த நீளத்தை இரு சம பகுதிகளாக பிரிக்கும். மொத்தம் 10னா இவர் 5 இவர் 5ன்னு சமனா பிரிக்கும். இதண்ட மறுதலை தேற்றம்னு ஒண்ணு இருக்கு. சரியா? அவர் செங்குத்தா இருந்தா, சரியா, செங்குத்தா இருந்தா இருசம கூறிடுவாரு. மறுதலை தேற்றம் என்னன்னா, அவர் இருசம கூறிட்டார்னா கோணம் செங்கோணமா இருக்கும். அதையும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். சரியா? செங்குத்தா இருந்தார்னா இருசம கூறிடும், மறுதலை தேற்றம் இருசம கூறிட்டா செங்குத்தா இருக்கும். சரியா? நாணை வட்டத்தின் மையத்திலிருந்து வரையும் நேர்கோடு இருசம கூறிட்டால் அது செங்கோணமாக இருக்கும். இதற்கு அடுத்தது ரொம்பவே முக்கியமானது வட்ட நாட்பக்கல். சரியா? வட்ட நாட்பக்கல் என்ன தேற்றம் சொல்றாங்கன்னா, வட்ட நாட்பக்கல் சும்மா நார்மலா நாட்பக்கல்னா என்ன, 4 பக்கங்களை கொண்ட ஒரு தள வடிவத்தை, தள உருவத்தை நாட்பக்கல்னு சொல்றோம். வட்ட நாட்பக்கல்னா அதுக்கு ஒரு ஸ்பெசிபிக்கான ஃபீச்சர் இருக்குதானே, வட்டத்திற்குள்ளே வரையப்படும் நாட்பக்கல். சரியா? வட்டத்தினுள்ளே உள்ள யாதாயினும் ஒரு 4 புள்ளிகளை தெரிவு செய்யறோம். சரியா? இப்படி 4 புள்ளிகளை தெரிவு செய்து அந்த 4 புள்ளிகளை இணைக்கும் போது நமக்கு கிடைக்கும் வடிவத்தை தான் நம்ம வட்ட நாட்பக்கல்னு சொல்றோம். இந்த வட்ட நாட்பக்கல்ல 2 தேற்றங்கள் இருக்கு. அந்த இரண்டையும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். முதலாவது தேற்றம் என்னன்னா, வட்ட நாட்பக்கலின் எதிர்கோணங்கள் மிகை நிரப்பிகளாக இருக்கும். எதிர்கோணங்கள் மிகை நிரப்பி, அதாவது இந்த கோணத்தையும் இந்த கோணத்தையும் கூட்டும் போது 180 பாகையாக இருக்கும். எதிர்கோணங்களின் கூட்டுத்தொகை 180. அதே மாதிரி இந்த கோணத்தையும் இந்த கோணத்தையும் கூட்டும் போதும் 180 பாகையாக இருக்கும். எதிர்கோணங்களின் கூட்டுத்தொகை 180 பாகையாக இருக்கும். சரியா? அடுத்து கடைசி தேற்றம் என்னன்னு பாத்தீங்கன்னா வட்ட நாட்பக்கல்ல தான். சரியா? நமக்கு இப்படி ஒரு வட்ட நாட்பக்கல் இருக்குன்னு வைப்போம். 4 பக்கம் இருந்தாலே அது ஒரு வட்ட நாட்பக்கல் தான். சரியா? வட்டத்தில் உள்ள 4 புள்ளிகளை இணைத்து வரையும் போது அது வட்ட நாட்பக்கல். ஆனா மையத்துல வரைந்தோம்னா அது வட்ட நாட்பக்கல் இல்ல. சரியா? 4 புள்ளிகளும் வட்ட நாட்பக்கல் வரைய பயன்படுத்தும் 4 புள்ளிகளும் வட்டத்தின் பரிதியில் அமைந்திருக்க வேண்டும். வட்டத்தின் பரிதியில் அமைந்திருக்க வேண்டும். இதுல நான் என்ன செய்ய போறேன்னா, யாதாயினும் ஒரு கோணத்தை நீட்ட போறேன். சரியா? யாதாயினும் ஒரு கோணத்தை, சாரி, ஒரு பக்கத்தை நீட்டும் போது வரும் புறக்கோணம். சரியா? பாருங்க கவனமா. வட்ட நாட்பக்கலில் யாதாயினும் ஒரு பக்கத்தை நீட்ட வரும் புறக்கோணமானது அதன் அகத்து எதிர்கோணத்திற்கு சமனாக இருக்கும். அகத்தின் எதிர்கோணத்திற்கு சமன். சோ இவர் 70 பாகை அப்படின்னு தந்தாங்கன்னா இவருண்ட அகத்து எதிர்கோணம் 70 பாகையாக இருக்கும். சரியா? 70 பாகையாக இருக்கும். இன்னொரு மெத்தட்லயும் கண்டுபிடிக்கலாம். எப்படின்னு பாத்தீங்கன்னா, இது 70 பாகைனா இது ஒரு நேர்கோடா? நேர்கோட்டில் அடுத்துள்ள கோணங்களின் கூட்டுத்தொகை எவ்வளவு? 180. இந்த 180ல 70 கழித்தீங்கன்னா இவரு 110ன்னு வருவாரு. இப்போ ஒரு தேற்றம் படித்தோம், எதிர்கோணங்களின் கூட்டுத்தொகை 180. ஆகவே 180ல இருந்து 110 கழித்தீங்கன்னா அது 70 பாகைன்னு வரும். இந்த ரெண்டு தேற்றங்களை பயன்படுத்தியுமே செய்யலாம். வட்ட நாட்பக்கல்ல உள்ள ரெண்டு தேற்றங்களுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரிதான். சரியா? இங்க வந்து எதிர்கோணங்களின் கூட்டுத்தொகை 180, இங்க ஒரு பக்கத்தை நீட்ட வரும் புறக்கோணம் அதன் அகத்தெதிர் கோணத்திற்கு சமன். இதுவும் 70 பாகையாக இருக்கும். ஆனா முக்கோணியில நம்ம ஒரு தேற்றம் படித்தோம், ஞாபகம் இருக்கா? முக்கோணியில என்ன படித்தோம்னா, ஒரு முக்கோணி ஒன்றின் யாதாயினும் ஒரு பக்கத்தை நீட்ட வரும் புறக்கோணம் அகத்தெதிர் கோணங்களின் கூட்டுத்தொகைக்கு சமன். சரியா? இந்த ரெண்டையும் கூட்டுறதுக்கு சமன். ஆனா இங்க அப்படி இல்ல, கூட்டுத்தொகைக்கெல்லாம் சமன் இல்ல. வட்ட நாட்பக்கலில் யாதாயினும் ஒரு பக்கத்தை நீட்ட வரும் புறக்கோணமானது அதன் அகத்தெதிர் கோணத்திற்கு சமனாக இருக்கிறது.